Hi guys, உங்கள் GMS tamizha இன்றைக்கி வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம GMS tamizha வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒன் இயர் நெருங்க போது. மார்ச் பதினாலு வந்து ஒன் இயர் நம்ம வந்து கம்ப்ளீட் ஆக போகிறோம். அடுத்த இயருக்கு வந்து காலை பதிவு போட போகிறோம். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு பரிசு வந்து தொகையை வந்து அறிவிக்கலாம், நம்ம வந்து கிவே பரிசு மாதிரி ஒன்று கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்தை வந்து பேச போகலாம். GMS tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண பிறகு வந்து சொல்லக்கூடிய தகவல் மூலியம் இந்த சிறப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ GMS tamizha வந்து நம்ம ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிய போது. இது வந்து மார்ச் பதினாலு வந்து நம்ம வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே நம்ம வந்து subscriber வந்து நம்ம சேனல் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், நன்றி வணக்கம் தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு வீடியோ வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து இரநூத்தறுபத்தி மூணு வீடியோ வந்து ஷார்ட்ஸும் இரநூத்தறுபது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவும் பதிவிட்டிருக்கோம். மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, நல்ல சந்தோஷம். இன்னும் நல்லா வந்து இன்னும் நிறைய வரவேற்பு இது கொடுக்கணும், வரவேற்பு கொடுக்கணும், உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து இவ்வளோ வீடியோ பதிவிடுறதுக்கு வந்து ஒரே ஒரு நோக்கம் என்னென்னா, நீங்கள் வந்து கொடுத்த சப்போர்ட்டும் உங்கள் ஆதரவுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ வீடியோ பதிவிட்டுருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்னு தான் சொல்லணும் நம்மளோட சேனலுக்கு. ஆனால் வந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது வந்து subscriber கவுண்ட்ஸு, இந்த வியூஸ் எல்லாம் எக்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது ஒரு கணக்கு இருந்தாலும், ஆனால் நம்ம அடி லட்சியத்தை அடைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இல்லையா, அது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், வரப்பிரசாதம். இன்னும் நம்ம வந்து இன்னும் நிறைய வந்து டெவலப் ஆகணும், இன்னும் நல்ல குவாலிட்டி வந்து நல்லா கொடுக்கணும், வீடியோ குவாலிட்டி நல்லா கொடுக்கணும், ஆடியோ குவாலிட்டி வந்து நல்லா கொடுக்கணும், சிறப்பாக கொடுக்கணும். நம்ம வந்து இப்போ தான் பேசிக் ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து மூவ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்ட் டைமாக யூடியூப்பும் பார்ட் டைமாக வந்து ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். அதில் யூடியூப்பில் வந்து ஒரு நாலு மூணு மணி நேரம் வந்து ஷெடியூல் பண்ணி அந்த மூணு மணி நேரத்தில் தான் ஒர்க் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறது இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில். இதுக்கப்புறம் பொங்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக மெல்லுண்டு யூடியூப் மட்டும் தான் நம்ம வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி நான் ஃபுல்லாக வந்து யூடியூப்பில் தான் நான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு என்னோடய ஆசை. அதனால் வந்து முழுமையாக வந்து யூடியூப்பில் இறங்கி இப்போ வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இருந்தாலே நம்ம வந்து இந்த subscriber கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. ஒரு மாதத்துல ஒரு வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இது வரைக்கும் எடுத்த subscriber கவுண்ட் வந்து க வந்திருக்கோம். ஆனால் பட் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் எடுத்த subscriber வந்து கம் கம்மி. நான் பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது பார்ட் டைமாக வந்து ஒரு நான் டைம் ஒதுக்கி ஒதுக்கி ஷெடியூல் போட்டு இதுக்கான வீடியோலாம் டெய்லி அப்லோட் பண்ணிருந்தோம். அதுக்கான நல்ல வரவேற்பு கிடச்சி அந்த இப்போ வந்து ஒன் இயர் வந்து கிடைக்கும் போது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அடுத்த இயரை வைக்கும் போது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் இலக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இலக்கை வந்து கண்டிப்பாக அடி சென்றடையணும் அப்படின்றத நம்மளோட வேண்டுகோள். ஏன்னா வந்து நம்ம எதுக்காக வந்து நம்ம இவ்வளோ வீடியோ போட்டு ஒரு இது பண்ணாமல் சும்மா இது மூஞ்சி சுளிக்காமல் அடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு ஒரு ஒரு வீடியோ போடும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த வீடியோச்சும் நம்ம வந்து நல்ல ஒரு மக்கள்கிட்ட நல்ல கருத்து போய் சேர்ந்து சே போயிட முடியுமா அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து எடுத்து பேசுவோம். ஆனால் பட் வந்து ஒரு சில டைமில் வந்து வியூஸ் வந்து அதிகமாக போகும், ஒரு சில டைமில் வந்து கம்மியாக போகும். அந்த யூடியூப் அல்காரிதம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற கண்டென்ட்டு குவாலிட்டி அந்த மாதிரிலாம் செக் பண்ணிட்டு தான் வந்து ப்ரொமோட்டே பண்ணோம். எடுத்த உடனே ப்ரொமோட் பண்ணி விட்டு ஒன்று வந்து பப்ளிசிட்டி பண்ணிடாது. நான் வந்து கிட்டத்தட்ட வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, நானூற்றி தொண்ணூற்றி மூணு வீடியோ போட்டோம். ஒரு சில டைமெல்லாம் வந்து பத்து வியூஸ் அஞ்சு வியூஸ் போகிறது, ஐயோ நம்ம இது போல் கஷ்டப்பட்டோமே அப்படின்லாம் இது நினைக்க மாட்டேன். நம்மளோட கண்டென்ட்டை வந்து விரைவில் எப்போவாச்சும் நம்மளுக்கு வந்து அடுத்த இதில் அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணத்தில் தான் வந்து இந்த வீடியோ கண்டென்ட் போடலாம், அடுத்த கண்டென்ட் போடுவோம், அடுத்த கண்டென்ட் போடுவோம். கண்டென்ட் வந்து நம்மளுக்கு வந்து இதுதான் மெயின் கோர் அப்படிலாம் கிடையாது கிடையாது. மக்கள்கிட்ட வந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து கரெக்டாக சேரணும் அப்படின்றத என்னோட நோக்கமே, முழுமையாக நோக்கம். இப்போ வந்து என்ன என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த பிரச்சனைகள் வந்து ஃபஸ்ட்டு பேசுகிறதுக்கும் இப்போ பேசுகிறதுக்கும் நானே எனக்கே என் சேனலில் வந்து நான் பழைய வீடியோலாம் எடுத்து போட்டு பார்ப்பேன். நான் எப்படிலாம் பேசியிருக்கேன் இதுக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ எப்படி பேச வரேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கே வந்து சிரிப்பாக இருக்கும். நான்லாம் இப்படி பேசியிருக்கேன்னா, நான் தானே இப்படி பேசுறேன்னா, இவங்க முன்னாடியே வந்து இந்த மாதிரி தான் பேசியிருக்கிறேன்னா அப்படின்ற விஷயம்லாம் தெரியுது. ஒன் இயர் வந்து அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போது தான் எனக்கெல்லாம் பேசுகிறதுக்கே வந்து பசங்களோட பேசுகிறது மட்டும்தான் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தெரியும். ஆனால் மட்டும் வந்து ஒரு மீடியா முன்னாடி ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து பேசணும் அப்படின்னாவே எனக்கு வந்து ஒரு பயம், கைக்கெல்லாம் நடுங்கும், அப்படி வேர்த்து கொட்டிடும், அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருக்கும். காலேஜ் ஸ்கூலு காலேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேடை பேச்சு இப்போ கட்டுரை போயிட்டு அந்த மாதிரிலாம் பேசும்போதெல்லாம் கிடு கிடு கிடுன்னு காதில் அதிரும் ஒரு மைக் முன்னாடி வந்து பேசணும் அப்படின்னாவே. ஆனால் இப்போ வந்து ஒரு வருஷமாக உங்கள் முன்னாடி வந்து பேசுகிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரதாஸ் பிரசாதம் தான் சொல்லணும். மிகப்பெரிய நான் வந்து கனவு, நான் வந்து ஒரு மீடியாவில் வந்து பேசணும், நான் வந்து நல்ல விஷயத்தை வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் முழு மனதோடு நம்ம வந்து பதிவிட்டுருக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சேனலில் இதுக்கு முன்னாடி இப்போ பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் எல்லாம் நிறைய சொன்னீங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்று சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். இப்பயும் நிறைய குறைகள் இருக்கும், இருந்தாலும் அதை பற்றி சொன்னீங்கன்னா எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸில் வந்து அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க வந்து எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து நான் மட்டும்தான் க கண்டென்ட் க்ரியேட் பண்ணுவேன், நானே வீடியோ எடிட் பண்ணுவேன், நானே அப்லோட் பண்ணுவேன், நானே புது கண்டென்ட் தேடுவேன். அந்த மாதிரி ரிசர்ச் எல்லாமே ஒருத்தன் தான். இதேமாரி நிறைய பேர் யூடியூபர்ஸ் இருப்பாங்க. ஆனால் பட் வந்து எனக்கு வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து ரெண்டு பேர் மூணு பேர்லாம் இருப்பாங்க. ஒரு சில யூடியூபர்ஸ், ஒரு சில பேருக்கு வந்து ஒருத்தர் மட்டும் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் என்னோடய கண்டென்ட்டுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லுமே நான் தான் எடுப்பேன். நானே தான் எடுத்து நானே வீடியோ அப்லோட் பண்ணுவேன், நானே இது பண்ணுறேன். இது வந்து எனக்கு என்னோடய ஒர்க்கு ப்ரொஃபஷனல் ஃபுல்லுமே இது வந்து ஒர்க் ஃபுல்லுமே இதில் தான் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொங்கலுக்கு அப்புறம் வந்து ஃபுல் முழுமையாக ஸ்டார்ட் பண்ணிட்டு என்னோடய ஜாப்பை வந்து கெரியரை வந்து இதில் வந்து இப்போ இது பண்ண போகிறோம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். என்னோடய கெரியர் வந்து இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல்லுமே ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நல்ல கண்டென்ட் கொடுக்குன்றதான் என்னோடய குறிக்கோள். கண்டிப்பாக வந்து நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறதோட ஒரு படி மேலே ஏறி தான் நான் வந்து நல்ல கண்டென்ட்டை கொடுப்பேன். நீங்கள் வந்து மு முடிஞ்ச அளவுக்கு இது இப்போ கொடுத்த ஆதரவோட இன்னும் நிறைய ஆதரவு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நானும் ஒரு வருஷமாக நம்ம வந்து யூடியூப் சேனல் இப்போ ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு வருஷத்தில் வந்து எவ்வளோ சம்பாரிச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இது வரைக்கும் யூடியூப் செலவு பண்ணது வெளியில் சொன்னால் வந்து நீங்கள் வந்து சிரிச்சிருவீங்க. அந்தளவுக்கு வந்து பணத்தை செலவு பண்ணி அது வந்து என்னோடய காசு இருந்துட்டு செலவு பண்ணல. நானும் வேலைக்கு போயிட்டு பார்ட் டைம் ஒர்க் பண்ணி அதுக்கு ஃபுல் டைம் ஒர்க் பண்ணி ஃபுல் டைமில் வந்து நைட்டு வரைக்கும் பன்னெண்டு மணி பதினோரு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணி மிகப்பெரிய இதை வந்து சேலஞ்செல்லாம் பண்ணி நான் வந்து மிகப்பெரிய அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து ஒரு ஒரு பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து இன்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் பட் வந்து இது வரைக்கும் நான் போட்ட வீடியோ என்னோடய இதுக்கு வந்து இன்கம்ன்றது ஒன்றுமே கிடைக்கவே கிடையாது. இன்னும் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து மானிட்டேஷனுக்கான எலிஜிபிள் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் யூடியூப் வருமானமே வரும். ஆனால் இது வரைக்கும் நான் ஒரு வருஷம் நான் யூடியூப்பில் வந்து ஒர்க் பண்ணது வந்து என்னோட கே எனக்கு பிடிக்கும் யூடியூப்பில் ஒரு மீடியாவில் வந்து பேசணும், நல்லா இருக்கணும் அப்படின்றது, இல்லை நல்ல கருத்தை வந்து மக்களுக்கு வந்து சொல்லணுன்றது நல்லா எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்காக மட்டும்தான் தொடர்ந்து எனக்கு வந்து நிறைய தோல்வியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களாம் நினச்சிருப்பீங்களா, ஒரு வீடியோவில் போட்டாலே ஒரு லட்சம் subscriber ரெண்டு லட்சம் subscriber வந்துடுறாங்க, ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் வியூஸ் போகுது அப்படின்னு நினைக்கலாம். நான் இது வரைக்கும் போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அதிகப்படியான ஒரு அறுபத்தெட்டாயிரமோ எழுபத்தி எண்பது தான் அதிகப்படியான வியூஸாக போயிருக்கு ஒரே வீடியோக்கு மட்டும். மற்ற வீடியோக்கெல்லாம் மினிமம் ஒரு நூறு ஐம்பது எழுபது நூறு இரநூறு அந்த மாதிரி க சிங்கிள் டிஜிட்டில் தான் போயிருக்கும் வியூஸு. ஆனால் பட் இருந்தாலையும் தொடர்ந்து நான் கண்டிப்பாக வந்து சாதிப்பேன். யூடியூப்பில் வந்து ஏதோ ஒரு இதில் வந்து நான் வந்து கண்டிப்பாக சாதிக்கணும் ஒரு எண்ணத்தில் தான் ஒரு குறிக்கோள் ஒரு வெறி அதில் வந்து நம்ம வந்து சாதிக்கணும், நல்ல கண்டென்ட் கொடுத்து மக்களை வந்து பிடிக்கும் அப்படின்றதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து இவ்வளோ நாளில் வந்து நம்ம வந்து பண்ணது வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜ் தான். இது வந்து எனக்கு வந்து எனக்கு பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி சுளிக்கிறதுல பணம் வரல அப்படின்னு எதிர்பார்க்கல. எனக்கு வந்து கண்டிப்பாக இன்றைக்கி கஷ்டப்பட்டால் ஒரு நாளைக்கு வந்து எதிர்பார்க்கலாம், க கனவு நினைவாகும் அப்படின்ற எண்ணத்தில் தான் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். உங்களோட மேலான கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடும்போது நிறைய குறைகள்லாம் சொல்லுங்கள், கண்டிப்பாக திருத்திக்கலாம். நான் வந்து திருத்த மாட்டேன், நான் சொல்கிறது தான் இது அப்படின்றலாம் எந்த இதுவுமே கிடையாது. இப்போ தான் வந்து பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய இதில் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு மிகப்பெரிய ஒரு தரமான ஒரு குவாலிட்டியில் வந்து நம்ம வந்து வீடியோ கொடுக்கணும், கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதான் என்னோடய நோக்கமே. விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லோரும் வந்து கிவ்வே கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒன் மில்லியன் ஒரு லட்சத்துக்கு கொடுப்பாங்க, ஒன் மில்லியன் கொடுப்பாங்க, பத்து மில்லியன் கொடுப்பாங்க. அதுமாரி மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அச்சீவ் பண்ணால் கொடுப்பாங்க. பட் நாம் அது மாதிரி தான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணோம். நாமளே சேனல் ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒன் மில்லியன் கிடச்சிருந்தா ஒரு பத்து மில்லியன், அது ஒரு லட்சம் கிடச்சிருந்தா அதுக்கப்புறம் ஒரு மாதத்தில் ஒரு பத்து மில்லியன் லட்சம் வந்துடும் அப்படின்னு நினச்சி தான் சொ நினச்சேன். ஆனால் பட் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. அதில் இறங்கி வேலை செய்யும் போது தான் தெரியுது என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம், என்னென்ன நடக்குது, என்னென்ன எப்படி கஷ்ட மக்கள் வந்து கவர்றாங்க, எந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இப்போ இது பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் வந்து நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இதை வந்து நம்ம வந்து கற்றுக்கலாம். வந்து இதில் வந்து யூடியூப்பில் நிறைய பேர் வந்து வந்து ஓப்பன் சோர்ஸ்ன்றனால வந்து நான் தான் வந்து இது பண்ண முடியும், நீ தான் வந்து ஜெயிக்க முடியலாம் கிடையாது கிடையாது. இது யார் வரனாலும் வரலாம், யாருன்னு வரனா ஜெயிக்கலாம். இதில் வந்து நான் தான் பர்டிகுலர் நபர் வந்து தான் ஜெயிக்கணும் அப்படின்றது ஒரு எண்ணமே கிடையாது கிடையாது யூடியூப் பொறுத்த வரைக்கும். யூடியூப்பில் வந்து எல்லாருமே நீங்கள் யார் வேணாலும் இது வரலாம். உங்களோட கண்டென்ட் குவாலிட்டி நல்லா தான் மக்கள் விரும்புவாங்க. கண்டென்ட் குவாலிட்டி இல்லைன்னா விரும்ப மாட்டாங்க. அதை தான் யூடியூப் பொறுத்த வரைக்கும். நாமளும் முடிஞ்ச அளவுக்கு நாம் செஞ்ச தவறுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருத்திட்டு புதிய புதிய இது வந்து விஷயத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம் அப்படின்றது வருங்காலத்தில் வந்து நம்ம வந்து நல்லா சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்களோட கருத்துக்களை வந்து கம சொல்லுங்கள். இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோ, இப்படி பண்ணிக்கோ அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நான் உங்களை நம்பி தான் சேனலே ஆரம்பித்து ஒரு வருஷம் வந்து இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வருஷத்துக்கு வந்து ஸ்டா படியை எடுத்து வைக்க போகிறேன். இதெல்லாம் யாருனாலனா உங்கள் நீங்கள் பார்க்குற சப்ஸ்கிரைபர்னால தான். நீங்கள் பார்க்குற ஒரு வியூஸ் ஒரு டைம் இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. அதனால தான் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டுருக்கிறேன். இதுக்கு மேலே நான் தொடர்ந்து அப்லோட் அப்லோட் பண்ணுவேன். நல்ல குவாலிட்டியான அப்லோட் கண்டென்ட் வந்து அப்லோட் பண்ணுவேன்றது உங்க கூட சொல்லிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கிவே ஒன்று கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா பணமாக கொடுக்கலான்னு தான் எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ நிறைய இதில் படித்து பார்க்கும்போது பணம் கொடுக்குறது வந்து மிகப்பெரிய ஒரு இதுன்னு சொ ஸ்கேம் அப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் வந்து பணம் கொடுக்க மாட்டோம், பொருளாக நீங்கள் என்ன வேணால் ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வின் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா அமேசான் ஆகட்டும் ஃப்ளிப்கார்ட் ஆகட்டும் ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பொருள் மதிப்பான வேல்யூ எந்த பொருள் எடுத்தாலையும் நான் வந்து பணமாக கொடுத்துருவேன். அந்த பணம் நான் பே பண்ணிடுவேன். அவங்களுக்கு வந்து பொருளை வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதுதான் வந்து கிவ்வே கொடுக்கலான்ட்டு ஒன் இயர் செலிப்ரேஷனுக்கு. அதுக்கு என்ன பண்ணணும் தகுதியானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா GMS tamizha அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் GMS தமிழான்ட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வந்து டைப் பண்ணி அதுக்கப்புறம் உங்களோட நிறை குறைகள் என்ன வேணால் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. அது வந்து எப்படின்னா மார்ச் பதிமூணாம் தேதி வந்து நம்ம நிறைய அப்ளிகேஷன்லாம் இருக்குது ஃபில்டர் பண்ணுறது. அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி டாப்பில் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் வந்து வின் பண்ண லிஸ்ட்டை வந்து அறிவிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து கம்யூனிட்டிலேயும் அந்த விஷயத்தை வந்து டேக் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அந்த ப்ரைஸ் வந்து நல்லா இருக்கு. கண்டிப்பாக ஒருத்தருக்கு வந்து கொடுக்க முடியும். நான் நிறைய கொடுக்கலான்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் பட்டு நம்மளோட இன்கம் உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்களா தெரிஞ்சிருக்கு இல்லையா, அது வந்து என்னோடய இன்கம் எவ்வளோ வருது என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இல்லையா. அதனால் வந்து பிகினிங் ஸ்டேஜ்ன்றனால ஒரு தௌசண்ட் கொடுக்கலாம். நம்ம விரைவில் வந்து ஒன் லேக்கு ஒன் மில்லியன் அந்த மாதிரி ரீச் ஆகும்போது நீங்கள் என்ன அமௌண்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, நான் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ என்ன சூழ்நிலை தகுந்த மாதிரி வந்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபா ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக மார்ச் பதினாலாம் தேதி வந்து கண்டிப்பாக அறிவிக்கப்படும். அதில் யார் வின் பண்ணுறதுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நிறைய பேர் வந்து முடிஞ்சளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து அதுக்கு என்னென்ன விதிமுறைகள் என்னென்னு சொல்லிடலாம். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து ஹேஷ்டேக் GMS தமிழான்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பேஸ் விட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபில்டர் போடும்போது வந்து ஹேஷ்டேக் GMS தமிழான்னு போட்டு ஃபில்டர் பண்ண எடுத்தேன்னா யார் வந்து ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறாங்களோ வந்து வின்னராக அறிவிக்கப்படும். அந்த வின்னருக்கான கிஃப்ட்டை வந்து வவுச்சர் வந்து நான் gift வவுச்சர் வந்து உங்களுக்கு வந்து இது அவங்களுக்கான போஸ்ட்டில் போடுவேன், அந்த கம்யூனிட்டியில் போடுவேன். அவங்க யாருன்னு செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து விரைவில் வந்து அந்த gift வந்துக்கான பேமெண்ட் வந்து செலுத்தப்படும்னு சொல்லிக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட மேலாளர் கருத்தில் வந்து நிறை குறை இருந்தாலும் சொல்லுங்கள். நாம் வந்து கிவ்வேன்றது கொடுக்கறதுக்கு வந்து நிறைய பேர் கொடுப்பாங்க. ஆனால் பட் வந்து நம்ம வந்து பிகினிங் ஸ்டேஜில் தான் சின்ன அமௌண்ட்டை கொடுக்குறோம். சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங்கில் வந்து சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வின்னிங்க்கான அந்த கிவ்வேக்கான ஷார்ட்ஸ் வந்து தொடர்ந்து வந்து நாளையிலேருந்து ஒன்று ஒன்று வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பதிமூணாம் தேதி வின்னிங் லிஸ்ட் யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் வந்து GMS tamizha வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் வந்து பெல் பட்டனை வந்து கிளிக் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ வந்து தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம். டாடா பாபாய்.